ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி vlog என்னென்னா சிம்பிளான மங்களூர் ஸ்டைல் நண்டு சுக்கா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி நண்டு எடுத்திருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். நண்டு எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு இதுக்கு முன்னாடி போட்ட நண்டு கிரேவி வீடியோலேயே நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் தேவைப்பட்டால் அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நம்ம நண்டை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்படி ஒன்று ஒன்றா நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம நண்டு சுக்காவுக்கு தேவையான மசாலா ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவு வரமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து விடுங்க. இது கொஞ்சம் வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு 6-7 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்துக்கோங்க. கடைசியாக ஒரு சின்ன துண்டளவு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வேலை செஞ்சிட்ருக்கிறப்ப சைடில் ஐரீனையும் மேனேஜ் பண்ணணும் இல்லையா? ஸோ அவளுக்கும் ஒரு கிச்சன் செட்டப் மாதிரி பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ அவளும் ஏதோ குக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சமைச்சு எங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தா. அதுக்குள்ளே நண்டு சுக்காவுக்கு தேவையான பொருட்கள் நம்ம ரெடி பண்ணிடலாம். நார்மலாக 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் போதும். இது கொஞ்சம் குட்டியாக இருக்கனால 3-4 எடுத்துக்கோங்க. இதை ஃபர்ஸ்ட் கட் பண்ணிடலாம். நான் நார்மலாக குக் பண்ணுறப்ப இப்படி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டுலாம் பண்ண மாட்டேங்க. தாளிக்கிறப்ப ஒன்று ஒன்றா என்ன தேவையோ அதை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருவேன். இப்போ வீடியோ கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக வரணும் இல்லையா, அதனால தான் இப்படி. அப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பேஸ்ட் அரைக்கிறப்ப புளி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒரு தக்காளி ஆட் பண்ணாலே போதும். அப்புறமா இஞ்சி பூண்டு ரெண்டையும் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பேஸ்ட்டாக போடுறத விட தட்டி போடுறப்ப இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சுக்கா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம்.
வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ் அளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் லைட்டாக ஒரு 1 மினிட்டுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண டொமேட்டோவையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சொன்ன அளவுகள் எல்லாமே ஒரு ஹாஃப் கேஜி அளவு நண்டுக்கு தான். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம நண்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா மசாலாஸ்லாம் கரிஞ்சிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நண்டு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவு ஆட் பண்ணாலே போதும். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 to 20 minutes வேக விடுங்க. சூப்பராக வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ஸ்மெல் வருது. இந்த அளவுக்கு நல்லா தண்ணிலாம் வற்றி சூப்பராக வெந்து வந்துடணும். ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான நண்டு சுக்கா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. கார சாரமாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.